உங்க போனுக்குள்ள ஒரு பெரிய சயின்ஸ் ரகசியமே இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? புதுசா ஒரு பிரியாணி கடைக்கு போகணுமா? ஃபேமிலிக்கு லொகேஷன் அனுப்பணுமா? இது இல்லாம முடியாது. இது ஏதோ மேஜிக் மாதிரி தான் இருக்கும். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் தான் இன்னும் ஆச்சரியம். ஆமா, அதே ஐன்ஸ்டீன் தான். அவரோட தியரி தான் இன்னைக்கு நம்ம மேப்ஸை இயக்குது. இங்க தான் அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஸ்பேஸ்ல போற நேரத்துக்கும் நம்ம நேரத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படக்கதை இல்ல. ஜிபிஎஸ் சேட்டலைட்டுக்கு இதுதான் டெய்லி நடக்கிற நிஜம். ரெண்டு பெரிய சக்திங்க நேரத்தை ரெண்டு பக்கமும் இழுக்குது. அது என்னன்னு சிம்பிளா பாப்போம். இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இந்த ரெண்டு விஷயமும் எப்படி ஒன்னோட ஒன்னு சண்டை போடுதுன்னு பாருங்க. ஒரு பக்கம் ஸ்பீடு, இன்னொரு பக்கம் கிராவிட்டி. ரெண்டும் நேரத்தை மாத்தி அமைக்குது. முதல்ல ஸ்பீட். சேட்டலைட்ஸ் ஒரு செகண்டுக்கு கிட்டத்தட்ட 4000 மீட்டர் வேகத்துல பறக்குது. இதனால அதோட கடிகாரம் ஒரு நாளைக்கு 7 மைக்ரோ செகண்ட் ஸ்லோவாகுது. ஆனா அடுத்து வர்ற கிராவிட்டியோட எஃபெக்ட் இதை விட ரொம்ப பவர்ஃபுல். பூமியோட கிராவிட்டியிலிருந்து தூரமா இருக்கிறதால கடிகாரம் 45 மைக்ரோ செகண்ட் வேகமா ஓடுது. அப்போ 7 செகண்ட் ஸ்லோ ஆகி 45 செகண்ட் வேகமாகுது. அப்போ மொத்தமா என்ன ஆகும்? மொத்தத்துல சேட்டலைட் கடிகாரம் நம்மள விட 38 மைக்ரோ செகண்ட் வேகமா ஓடுது. இது ரொம்ப சின்ன நம்பர் மாதிரி தெரியலாம். ஆனா இதுல தப்பு நடந்தா என்ன ஆகும் தெரியுமா? இந்த சின்ன கணக்கு மட்டும் மிஸ் ஆச்சுன்னா உங்க ஜிபிஎஸ் ஒரு நாளைக்கு 10 கிலோமீட்டர் தப்பா காட்டும். இதுக்கு விஞ்ஞானிகள் ஒரு சூப்பர் ஐடியா பண்ணாங்க. சேட்டலைட் கடிகாரத்தை பூமியிலேயே தப்பா செட் பண்ணிட்டாங்க. அதனால தான் விண்வெளிக்கு போனதும் அது தானா சரியான நேரத்துக்கு மாறிடுது. எவ்ளோ துல்லியம் பாருங்க. சரி, இந்த அட்வான்ஸ்டு சயின்ஸ் எப்படி நம்ம எல்லாரையும் ஒன்னு சேர்க்குதுன்னு பார்க்கலாம். இந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் ஒரு பெரிய குளோபல் சிஸ்டம் மூலமா தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. உங்க ஃபேவரட் தியேட்டருக்கும் இல்ல சொந்தக்காரங்க விட்ட விசேஷத்துக்கோ இத கரெக்டா வழிகாட்டும். எப்போதோ ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்ச ஒரு தியரி இன்னைக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாறிடுச்சு. இதே மாதிரி நாம தினமும் யூஸ் பண்ற டெக்னாலஜிக்குள்ள பிரபஞ்சத்தோட இன்னும் என்னென்ன ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கும்?